அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
மத என் மேல் கோபமா, மகள் என் மேல் மனசாபமா.
மகள் என் மேல் கோபமா, மகள் என் மேல் மனத்தாபமா.
பாக்காதா
மத என் மேல் கோபமா, மகள் என் மேல் மனசாபமா.
தங்கல உட்காந்து காலத்துக்கு வை.
தஞ்சம் தாயே, உந்தன் தாய்க்கு நிகரலாகாதி பத்மாவதி, தஞ்சம் தாயே.
மஞ்சள் பூசண தாலி
அம்மா, உன்னுடைய மகள் பத்மாவதி வாழ்த்துங்கள் அம்மா.
எங்கடி வாழ்த்துங்க?
போட்டு அவளை விட்டாத.
என்ன உனக்கு சவுண்ட் ஒன்று டிஃப்ரெண்டா வருது? உள்ள வா நீ, மேக்கப் பண்ணி விட்றவா? என்ன டிஃப்ரெண்டா வருது? என்ன
போடு பூராவளா போடு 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 இன்னும் போடு.
அட்ரா அவளை, பொறுமையா அட்ரா.
ஐயோ
காத்து பட்டாலே கரையாதோ கற்பூரம், கரையுது ஏ மனசு உன்னாலே.
மானங்கட்ட பையன் அங்கெல்லாமா கை வைக்குது. எங்க
காற்று பட்டாது கரையாதோ கற்பூரம், கரையுது
எப்படா மஞ்சள் நீ என்ன பண்ணியா?
நம்ம கலர்லாம் பிடிக்கும்.
மரசு உன்னாது.
ஏய் கை ஆயிக்கிறியா?
காத்து பட்டாலே கரையாதோ கற்பூரம், கரையுது ஏ மனசு
ஏ புட்றா,
என்ன யார் நானா?
உன்னாலே. நான்
ஏன் வேற யாரு
மோ
காத்திருப்பேன்
செட்டிங் வச்சுன்னு வந்தேன். அம்மா கை பாருடியா செட்டிங்
காத்திருப்பேன் கண்ணுக்கு ஒரு கண்ணாக.
புட்றா
உயிர் போனாலும் உன் பாசம் போகாதே, உயிர் போனாலும் பாசம்
புடி மோ என்னம்மா புடி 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 என்ன புடிக்குது?
ஓ
புடி புடின்னு சும்மா எவ்வளோ தான் புடி புடி.
அந்த நம்பிக்கைத்தான் அந்த நம்பிக்கைத்தான் உள்ள வச்சிருக்கேன்.
ஆ
பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதா.
போடியா குமுறா குமுறா குமுறா.
டேய் ஓதி அவளை.
I am a boxer, I am a Tyson, I am a boxer.
யாரு
எங்கெங்க பாயிண்ட்டுக்கு அங்கங்க பஞ்ச் பண்ணுவேன்.
பொன்னியா?
ஆமாம். என்ன என்ன இது போங்க ஆட்டம், இது போங்க ஆட்டம், இது பாக்ஸிங் கையில் தான் பஞ்ச் பண்ணும்.
என்னது மூடுறா? என்ன போங்கு? கையில எங்க? கையில எங்க?
ஆ, நான் தான் சொன்னேன்ல, நான் தான் சொன்னேனா பாத்தியா?
எண்ணெய் ஊத்துற எண்ணெய் ஊத்தங்காட்டி நான் வாயை திறக்கிறேன்.
ஒவ்வொரு மூங்கிக்கு ஒவ்வொன்று. ஆ, இங்கே பார், சாத்துக்குடி எங்கே வச்சுக்கிறான் பாரு பார், இன்னொன்று எடுத்து வச்சுக்க சரியாக இருக்கும்.
உனக்கு ஏய் சே
இது போங்காட்டம், இது பாக்ஸிங் கையில் தான் பஞ்ச் பண்ணும்.
என்ன போங்கு? வா கையில பஞ்சு பண்ணலாம்.
யாரு?
நானு
ஆ, நீ நின்றுக்கு நான் பஞ்சு எங்கே வரணும் தெரியும் போம்மா.
நான் இப்போ அவ்வளோதானே வதக்கி சொன்னேன்.
ஆமாம், மோ குத்து மதுவா வச்சு என்ன ஆச்சா?
நீ என்னைய எட்டி வச்ச? எட்டி உதச்சாலும் உதச்சே.
என்னம்மா மா மோ ஆ இல்லை.
இந்த பையன் இல்லை, இப்பதான் வந்துச்சு, இப்பதானே வந்த.
ஆ யாரும்மா?
நீ ஏன் இவன்டா?
அவன்தான்.
நீயா? இவன் ஜாக்கெட்டுல கை விட்டான்.
டேய் என்னடா எங்கள் அம்மா ஜாயிட்டுல கை விட்டுனியா?
ஆமா, நான் அவனே ஒத்துக்கணும்.
டேய் விட்டு தான் விட்டு ஒன்று எதுக்கு தானே? ஆ இல்லை பாசத்தைம்மா, பாசத்தை.
என்னத்தடா நான் அண்டோலா நானு?
ஆ, யார் அண்டோல் யார் இண்டோல் பார்த்து ஏறி விழுவாமா மேலே.
ஏய் டேய்,
ஏய் என்னடா, டேய் என்னடா என்ன எங்கள் அம்மா
உங்க அப்பா எங்கடா? உங்க அப்பா எங்க? உங்க அப்பா எங்க? எங்கடா உங்க அப்பா? உங்க அப்பாடா அம்மாடி.
சூப்பரு.
உங்க டாடி, உங்க டாடி எங்க? ஆ
அவன் உன்னை விட கேடி பழகுது.
வீட்டுல தூங்குறாரா? காலை காலைல எந்திரிச்சிருப்பார்ல, எழுப்பினோடனே அப்பா அப்பா அந்த மாதிரி சித்தி ஒயிட் கலர் சாரி கட்டியிருந்தாங்கன்னு சொல்லு.
ஐயோ ஐயோ மலாந்துட்டான்.
கேமரா கேமரா போய் கொடுத்தாங்க.
கேமரா சாய்க்க போறான் அவன், கேமரா சாய்க்க போறான் அவன்.
புரியல.
ஏமா ஏறி விழுவாமா?
பாக்குறியப்ப வெள்ளை வெள்ளையா வரும் பாக்குறியப்போ?
மோ ப்ளீஸ் ஏறி உள்ளவாமா, ஏறி உள்ளவா, மேலே ஏறி வான்னு சொன்னேன்.
ஏறி உள்ளியா?
ஆ ஐயாக்குதா தம்பி, யாருன்னா ஒருத்தர் ஹெல்ப் பண்ணுங்கப்பா ப்ளீஸ்.
கொஞ்சம் ஐயா இருக்கு.
ஹலோ, நீ தாம்மா நல்லா ஹெல்ப் பண்ணுறே. தள்ளிட்டு ஒன்று எடுத்துக்கடா. ஏ தள்ளிட்டு ஒன்று எடுத்துக்கடா.
எப்படி ஏறுறது?
மோ ஆ காலால் ஏற மாட்டாங்கடா. டேய் வாடா டேய்.
உங்களுக்கு சித்தி ஆகணுமா குட்டி? சித்தி எதுனா வேணுமா உனக்கு? ஆ தக்காளி பேசுறதுக்கு ரைமிங்லேயே பேசுதுங்கடி. எல்லாம் பிஞ்சிலே பைத்து போய்க்குதுங்க.
பிஞ்சில் போய்த்தா தான் வெம்பாது. ஏறி உள்ளவா.
இவன் பிஞ்சில பைக்கல அது அதான் சொன்னான்.
ஆ மோ ஆப்பா வா வா. ஆ ஐயோ ஐயோ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமாடி.
என்ன
நான் தான் இழுத்து வந்து கூவலை இழுத்துட்டு வந்துட்டானா இன்னும் உங்க அம்மா விழுந்துருவா, கை கால் ஓடின்னு பார்த்துக்கியா?
அவன் ஏத்துக்கிறா. ஐயோ நல்ல புள்ள.
ஓ பாருமாவா.
அவ எந்த காலத்துல நல்லது பண்ணிக்கிறா?
ஆ
ஒரு நாள் கூட இந்த நல்லது இந்த நல்லது நான் பண்ணிக்கிறேன்னு சொல்ல சொல்லு.
ஆ ஆ ஆ
தூரம் அந்த ஆளே இருப்பாண்டி.
ஆ
ஆ
அண்ணா
தம்பி
ஒன்னும் இல்லை விடு,
சரி
செக் பண்ணி பார்த்தேன்.
இப்படிவா. அமைதியா இருடா. ஒரு பொம்பளைய பிறந்தா அடக்கமா வாழணும். அப்படி அடக்கமா வாழ தெரியலையே அம்மா, நீங்க வயசுல பெரியவங்க எப்படி இருக்கணும் ஏதா இருக்கணும் கேட்கணும். நீ கேட்கறதுக்கா வாய திறக்கிற?
அப்போ
என்னடா? ஆ என்னடி
அம்மா சரியான ஆள்பா. இவன் அடிக்கிறதுக்கும் வாங்கிறதுக்கும் அருமையாக இருக்குறாப்பா.
என்ன பாவின்ற என்ன?
இவன் சூப்பரா சூப்பரா. என்ன அடி வாங்கினாலும் அந்த வடிவேல் மாரி நிற்கிது பாரு. சூப்பர். ம் பாத்தியா? ஆ
ஒரு பொம்பளைய பிறந்தா அடக்கமா வாழ தெரியலையே அம்மாவை கேட்கணும்.
ஆ கேட்கணும், கேட்காத சும்மா.
எத்தனை நாளைக்கு ஒரு நேரத்துல
ஆ தலை சுத்து. ஆ தலை சுத்துது அம்மா, தலை சுத்துது.
ஏன் என்ன என்னத்துக்கு
நான் திருப்பதி போந்தல, திருத்தணி போந்தல, திருவண்ணாமலை கூட போந்தல.
ஏன் போல?
அந்த மலையெல்லாம் பார்த்தா என் தலை சுத்த வந்துடும்.
இப்ப சார் எந்த மாலையை பாத்தீங்க?
நான் மலையை பார்க்கல, இப்போ ஒரு குன்றை பார்த்தேன்.
குன்ற பாக்காதடா.
ஐயோ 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 அண்ணா தம்பி ஒன்றும் இல்லை விடு.
என்னடி இது நம்மளுக்கு என்ன ரோதனைங்களா வந்து மாட்டுதுங்களே. அப்படி டாபரு.
தேவடியா நீ தான் டாப்புறண்ண.
ஒரு நேரத்துல எங்க அம்மா வீட்டுல இருந்து வரும்போது யானை குட்டி மாதிரி இருந்தேன்.
இப்போ எலி குஞ்சு மாரிக்கிற,
ஏன் அதை வேற ஞாபகப்படுத்துரு?
அதில் சின்னதாக ஆகிட்டுக்கிறிய.
இதுக்கப்புறம் ஒரு வேலை நான் செய்ய மாட்டேன்.
செய்யக்கூடாதுமா, நீ செய்யக்கூடாது, அவள் செய்யும் மொத்த வேலையும்.
எனக்கு நான் தலையெழுத்தா உழைச்சு உழைச்சு ஓட போயிட்டேன் நாம.
பாவம் என்ன வேலைன்னு உன் வேலை அம்மா, நீ செஞ்ச வேலைக்கு ரேகே கிடையாது, மொத்தம் செஞ்சு போச்சு பாரு பாரு. அப்போ மொத்தம் ஐயோ மொத்தம் செஞ்சுது.
இது ரேகை இல்லை. ஆ நான் செய்ய மாட்டேன்.
பாவம் செம்ம வேலை செய்யக்கூடாது.
தொடப்ப கட்ட எடுத்தா
எதா டோ. ஆஹா, கிபி ஆயிரத்தி அறுபதிலே வெளிவந்த தொடப்பம் இது. டெல்லியில் பொருட்காட்சியில் இருந்தது. இப்போதுதான் ஏரோப்ளானில் வந்தது. இதை எங்கள் அம்மாவிடம் ஒப்படைக்கிறேன். இந்தம்மா கண் கலக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும்.
ஏன் என்ன?
இல்லை அது ஏன்னா இது ஆம்பளை தொடப்பம்.
ஆ என்னடா பைத்தியக்காரியா ஆக்கலாம்னு நினைக்கிறியா? என்ன அது எப்படி ஆம்பளை தொடப்போம்?
அம்மா, இது ஆம்பளை தொடப்பமா? ஆமாம், இது வெளியே போயிருவாங்க, பொம்பளை தொடப்பம் உள்ளே போயிருக்குவாங்க. ஆமாம், பொம்பளை தொடப்பம் பார்த்துக்கிறியா? பூ பூவாக இருக்கும் பாரு மேலே, ஊமுள் ஊமுள் மாரி பூ பூவா, அது மாரி தான் பொம்பளை தொடப்பம்.
என்ன பூவு? ஐயோ ஐயோ கடவுளே, இவன்லாம் வச்சு செய்யணுமா?
நான் வைக்காதவே செய்யும், வேறு லெவலில். நான்
ஏன் நின்னுங்கிற?
என்னம்மா?
என்னம்மா நான் எடுக்கிறது யார் எடுப்பாங்க?
குத்திட்டா கண்ணை குத்திட்டா, நச்சுக்குன்னு குத்திட்டா, செவடியால் இப்படி தான் கண்ணை குத்தணும். என்ன தாரா என்னது?
டே டே இது ஊது. டே ஐயோ ஐயோ, என்ன இது ரோதனை?
மோ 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 அண்ணா தம்பி கரெக்ட்
ஒன்னில ஊடு தானடா. ஆ கரெக்ட்.
டைமிங்.
மொத்த எடுத்தா போ.
அதான் ஆஹா அம்மா, ஓத்தா மரம் ஓட்ட விட்டு போய்க்குது.
ஆ ஐயோ, ஏன் யாருன்னா ஆம்புலன்ஸ் ஓட்டுறவங்க யாருன்னா இருக்கிறாங்களா பாரு.
நாளைக்கு சிஎம்சிக்கு எடுத்து மூடு, ஆப்ரேஷன் பண்ணணும். ஆம்புலன்ஸ் நானே ஓட்டுவேனே, நானாக கீர் போட மாட்டேன்.
ஓட்டுவியா? நான் பக்கத்து சீட்டில் நான் உட்காந்துக்கிறேன்.
ஆ அது கரெக்டு. நான் ஒன்றை வச்சு தான் சொன்னேன்,
ஓட்டு குட்டி.
ஒன்றே ஓட்டுவேன்.
ஏய் அவன் என் குழந்தைடா, என் புள்ள மாதிரிடா.
ஆ
ஒரு நாலு பேர் இருக்கிறாங்க அந்த ஊரில் என் பிள்ளைங்க.
பால் குத்தியா? இல்லை டீ குச்சா பித்தன்னு சொல்லியிருந்தான், அது கேட்டேன்.
இந்த முறத்து என் முறத்தை பார்த்துக்கிறியா?
ஐயோ உன் மரத்தா காட்டலையா?
புது புதுசு மேலே போட்டு வச்சுக்கிறேன்.
ஆ அப்போ நான் கீந்தா உன் முறத்தை பார்க்கணுமா? முறம். டேய் தம்முன்னுறா.
டேய்
அம்மா அம்மா,
ஆ நான் போய் டேய் நல்லா அந்த உருவத்தை நல்லா பார்த்துக்கோ, தப்பா நினைக்காத. என்னடி இது, என்ன பார்க்கறது தானே?
நீ தான் பார்க்க சொன்ன.
அந்த காலத்துல அந்த நெல்லு கோட்டை வைப்பாங்களா, உரம் பார்த்துக்கிறீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், அவ உரமா இருக்கிறா, நீ சாலு மாரி இருக்கிற.
அந்த உரம் மாதிரியே இருக்கிறப்ப. ஆ ஆ நான் சாலுடா.
அப்போ நான் ஐயா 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 அண்ணா
தம்பி ஐயோ ஐயோ, இந்த ஒண்ணு இல்லை தானே.
ஒன்றும் இல்லை விடு.
சரி நான் போய் வரதுக்குள்ள இந்த இடத்துல சுத்தம் பண்ணி கோலம் போட்டு வைக்கல.
எங்க அம்மா தூக்க மாட்டேன்னு சாவல. ஒரு பேச்சு சொன்னமா, அப்ப பெருக்கி வர வைக்கிட்ட உனக்கு எனக்கும் உள்ள ஒரு மணி நேரம் விளக்குது.
என்ன வேலை?
உள்ள வா சொல்றேன்.
அக்கா வந்திருக்கண்டா.
ஆ டப்பாக் டப்பாக்.
பொன்னரிசி கோலமிட பூவை நாமணம் குளிரே, கோலமிட
பொன்னரிசி கோலமிடு பூவை நான் மனம் குளிர பொன்னரிசி கோலமிடு
ஆவது ஏனோ உந்தன் ஆகினபடி நடப்பேன்,
ஆவது ஏனோ உந்தன் ஆக்கினைப்படி நடப்பி.
ஆவது ஏனோ உந்தன் ஆகினபடி
படி நடப்பேன். அன்னை தந்தை என்றும் உந்தன் மலரடியை நான் பணிவேன். அம்மா
அம்மா துடப்பம் உரப்பிடித்திடுவேனே. தொகை நான் மனக்குளிர துடப்பம் உரப்பிடித்திடுவேனே.
போமா போமா. ஐயோ ஐயோ, அடி பாவி.
வாடி கோலம்
கோலம் போட்டு நான் குப்பை கொட்டி வச்சுக்கிறா.
இங்க பாருடா.
ஏய், இன்னும் உங்க அப்பா நான் மிஸ்லாம் வாங்கி வச்சேன், இவ்வளோ துண்டு கொட்டு. ஏய்,
ஏய் ஏய் என்ன
அவன் பால்மா பால்மா கோலத்தை எப்படி போவோம்?
என்னடா மோ என்னதான் சொல்றேன்?
பொங்கல் வார வந்து மொத்தத்துக்கு கொட்டிட்டு அப்போ பொங்கலுக்கு என்ன? ஏய்
என்னடி இவன் வேற ஆம்பளையாட்டம்?
ஓ, என்னம்மா உனக்கு சப்போர்ட்டா பேசுறேன்னு பார்த்து ஆம்பளைன்னு கேட்குறா.
ஆ அறியாத புள்ள நீ.
பதினெட்டு வயசு.
இல்ல நேத்த தொகுக்கணும் இது.
ஐயோ நல்லா இல்ல.
ஐயா மூஞ்சி பாரு அவன். என்னடி அவன் நின்னுங்கிறத பாருடா.
இந்த கிளாந்தி சீர் வச்சு எடுத்துமா அவங்க போயிட்டு அது பண்ணு நின்னுங்கிறா. போட்டோ எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு போட்டோ எடுப்பான். ஏன் இன்னும்
அவன் கோவக்காரனி, அவன்கிட்ட ஏன்டி இப்படிலாம் பண்ற?
ஆமாம்மா.
அம்மா ராசாத்தி ஹைகோர்ட் பாப்பாத்தி விதவிதம்
இப்போ தாமா இப்போ தாமா உன்னை பார்த்தா பாஞ்சாலி பார்க்குற மாதிரி இருக்குது. இந்த தூயில் சொல்றது போல தான் கெல்புரி வச்சுன்னு அருகரி கோயந்தா அப்படின்னு அதே மாதிரி இருக்குதுமா.
ஆமா நிஜமாடா என்னெல்லாம் நிஜமா.
ஓ சத்தியமா நீ ஒரு நாளைக்கு நீ பாஞ்சாலி யாடுற, நான் துச்சாதுன உறிஞ்சிடுறேன்.
ஆ ஏன் அம்மா விதவிதமா என்னென்ன கோலம் போடுவேன்?
என்னென்ன கோலம்?
ராமர் பாதடிச்ச கோலம், சீதை முந்தானை கோலம்,
ராமர் பாதச்ச கோலம், சீதை முந்தானி கோலம், மான் கோலம், மயில் கோலம், தேளு கோலம், பாம்பு கோலம், கொசு கோலம்.
கோலமா?
புள்ளி வைக்கிறாதான் கொசு கோலம்.
My God.
I am understanding.
புள்ளி வச்சு கோலம் இட்டு நானே புள்ளி வச்சு கோலம், புள்ளி வச்சு கோலம் இட்டு நானே புள்ளி வச்சு கோலம். பச்சரிசி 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 கோலம் இட்டு நானே பச்சரிசி கோலம் இட்டு பச்சரிசி கோலம் இட்டு.
ஐயோ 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 அம்மா அம்மா ஐயோ ஐயோ டேய் டேய் ஐயோ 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 அம்மா ஐயோ என்னப்பா
நல்லா இருக்கடா. Thank you. இவன் என்ன சொல்றானா, இந்த மாதிரி அலடி போட முடியாது,
ஐயோ ஐயோ
எல்லாரும் என் கோலத்தை பார்த்து கண்ணு வைப்பாங்கடா.
என்னங்க நீ இழப்பங்கண்ணா தென்னங்கண்ணா பொங்கங்கண்ணா, நீ கோலம் போட்ட லட்சம் நாங்கள் ரெண்டு ஆயா என்ன பேசிக்கிட்டு ஒரு ஆயா பார்த்து தூங்குது, இன்னொரு ஆயா ஏய்ப்புது.
ஏ
ஏந்திரி ஏந்திரி அங்கே பாரு நகராட்சி பாத்ரூமில் பீச்சிங் போட்டு கொட்டுற மாதிரி கொட்டுறா பாரு.
ஆமா ஆமா.
அதுக்கு அந்த ஆயா அது கொட்டி மாட்டும் போடி, நான் கத்திரிக்காய் தோட்டம் வச்சுக்கணும் சாம்பல் வச்சு போக சொல்லுது.
ம் ஏன்னா அந்த செய்யார் பஸ்னால பாத்ரூம் கிளீன் பண்ணிக்கிறேன்.
பாத்ரூமா ஏன் சொல்லக்கூடாதா?
ஏன்
ஒரு நாளாவது ஓச்சில் உக்காந்து வந்துருப்பேன்.
எங்க போனாலும் ஓசில
மோ முந்தானத்து ஒரு பாத்ரூம் போன ஆதாரத்தான் உள்ள வேணாம் இல்லைன்னா வெளியே போடான்றான். ஆயா நான் துட்டு அப்புறமேட்டு வாங்கிக்கிறேன், நீ போ. இப்போ வேணாம், நான் அப்புறம் வாங்கிக்கிறேன். இப்போ நான் வாங்க மாட்டேன் நான். ஆ இப்போலாம் டைம் ஆகி ஆ டைம் ஆகி போச்சு.
அங்க பார்த்துலாம் வர மாட்டியா? கோலம் தானே போட்டு வச்சுக்கிறேன்.
மெச்சிட்டியா மெச்சிட்டியா மெச்சிட்டியா? அது என்னன்னா
ஏய் போடி, உன் ஓட்டாண்ட போடி. இங்கே ஏன் ஓட்டாண்டா உனக்கு வேலை? போ.
ஆ கோலத்தை வந்து வச்சுட்டு என்ன ஆயவா போடுக்கிறேன்னு வந்து கேட்குற வந்து.
ஆயா எண்ணெய் ஊற்றலான்னு வந்துச்சு, நான் தான் தேய்ச்சி விட்டேன். ஏன் தெரியுமா?
ஏன்
எண்ணெய் ஊற்றினா ஒரு வாய்ப்பை ஏற்றி மூடு போலுக்குது, அதுக்கு தான் அமுச்சிட்டு நான். டேய் எங்கடா பசங்க காணா இன்னும் இருக்குதுடா. ஆ ஏன் உக்காரு வாப்பா.
ஏய் தொடப்பு கடை முஞ்சுக்க காலையில் விட்டு வேடிக்கை பார்க்கறான்டி. என் கோலத்தையும் பாரு, அவ கோலத்தையும் பாரு.
ஆ
என் கோலத்தை நாளைக்கு ஊர்ல பேசுவாங்க, எவ்வளவு அழகா இருக்குது.
ஆ
ஏய் வா, அந்த தவளை எடுத்தா.
தா தண்ணி காலத்து இப்ப தவளை சத்தம் கெட்டிடுச்சு, ஓரம் ஒதுங்கிடுச்சு, நான் ஒதுங்க
ஐயோ கொத்தராண்டி மண்ணாடி அடியில ஓட்டியா. ஓ
சொட்டியாக விட்டேன்.
ஏன் ஊடு தவளை தந்து ஓட்டியாக்க?
யார் விட்டு தவளை என்ன
வேணாண்டா டாபரு.
தேவடியா
என்னடா யாரும் தெரியாத பேசுறியா?
அரே சப்பாக்கு சப்பாக்கு.
அக்கா வந்திருக்கண்டா.
ஆ அட்ரா அட்ரா ஓடுறா ஓடுறா இப்போ பாரு ஓடுறா ஓடுறா சுடுறா சுடுறா.
எப்படியா வாங்க, எவ்வளவு சொன்னாமா இப்ப டப்பா எதரா அதா பண்றா
ஏய் பாரு
வாயடி அடங்குது.
ஏறா சூப்பர்ரா.
நான் போய் டேய் டேய் ஆ பண்ணாத பல்லக்கெல்லாம் முன்னாடிக்கு வர ரெண்டு பட்டியா இழுத்துருவேன்.
கண்ணாடி ஷர்ட்டுன்னு போடுற உங்களுக்கு. டேய் இதுடா டேய் இது போல் பார்த்துருந்துன்னா கண்ணாடி தான் போடுவேன் நீ கண்ணுக்கு. தெரிதா? டேய் நீ என்ன பண்ணாலும் அது போல் பார்த்தீங்கன்னா கண்ணாடி போட்டுட்டா. டேய் பண்ணாட்டா கொஞ்ச நேரம் பார்த்து எடுத்து வைட்டா, அடங்க மாட்டான். ரெண்டு கையில வேலை செய்கிறான் பாருவன்.
ஏய் தண்ணி எடுத்து வை.
ஆ அம்மா அவன் தண்ணி எடுத்து வைக்கிட்டோம்.
ஆ என்ன வேலை?
உனக்கு எனக்கு உள்ள அரை மணி நேரம் வேலைக்குது, உள்ளவா சொல்கிறேன்.
அம்மா.